வணக்கம். கிழக்கு பார்த்த வீட்டிற்கு வடக்கு வாசல் வைக்கலாமா? நிறைய அன்பர்கள் என்ன செய்கிறாங்கன்னாக்கா, கிழக்கு eastfacing plot வாங்கியிருக்கிறாங்க. eastfacing ஈஸ்ட் ஃபேஸிங்கே வச்சு வீடு கட்டலாம் ஒன்று. இல்லை சார், நாங்கள் வந்து காரை வச்சுட்டு அப்படியே வந்து நார்த் ஃபேஸிங் போகலாம்னு நினைக்கிறோம். அப்போ ஃப்ரண்ட்டில் ஈசானியத்தில் வாசல் வைக்கணும். உதாரணத்திற்கு ஒரு 40 அடி இடம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. வடகிழக்கு ஈசானத்திலேயே வடக்கு பக்கம் ஃபுல்லாக ஒரு 10 அடி காலி இடம் விட்டுருக்குறோம். ஒரு இனோவா, ஒரு BMW, ஒரு ஆடி கார் வைக்க போகிறோம். அது வடக்கு பகுதியில். ஸோ அதில் வடக்கு பகுதியிலேயே தலைவாசல் வைக்கிறது வடகிழக்கு ஈசானத்தில் வச்சுக்கலாம். உதாரணத்திற்கு உங்களுக்கு வடக்கு வந்து நார்த் ஃபேஸிங்க்கு வந்து நீங்கள் நார்த் ஃபேஸிங்கில் northeast கார்னரில் வைக்கணும். கிழக்க பார்த்த வீடு அது முன்முகப்புலேயே வடக்க பார்த்து ஈசானியத்தில் வந்துடும். சின்ன ஃபார்முலா தான். 1க்கு 2 தடவை நீங்கள் ரிவைண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சிடும். கிழக்க பார்த்த வீட்டிற்கு ஈசானத்தில் எங்கே வருதோ அதே வடக்க பார்த்த ஈசானமும் அங்கே பக்கத்தில் தான் வரும். ஏன்னா கிழக்குக்கு உண்டான சூரியனும் வடக்குக்கு உண்டான புதனும் நெருங்கி இருப்பாங்க. புத ஆதித்ய yogam. கிழக்குக்கு உண்டானவர் சூரியன், வடக்குக்கு உண்டான புதன். சூரியனும் புதனும் சேர்ந்து இருப்பாங்க, இல்லைன்னா ஒரு கட்டத்துக்குள்ள ஒட்டி இருப்பாங்க. அதனாலதான் அதை ஈசானியத்துல வருது, அருகாமையில வரும். ஸோ இன்னும் சரியா சொன்னோம்னா குரு உச்சம், ஈசான மூலைக்கு உண்டானவர் குரு பகவான். குரு உச்சம் கடகத்துல இருப்பார், மேல புதன் இருப்பார், கீழே சூரியன் இருப்பார். அப்ப பாருங்க, ஈசான மூலைக்கு உண்டான கிரகம் யாருன்னாக்கா குரு பகவான். ஸோ கிழக்க பார்த்த வீட்டிற்கு கிழக்கு வாசல் வைப்பவர்கள் வடக்கு பக்கமும் வைத்துக் கொள்ளலாம். கிரகத்தோட ஒப்பீடு செய்துதான் அடியேன் வந்து வரைபடம் அமைக்கிறேன், குழி பொருத்தம் பார்க்குறோம். ஸோ அப்போ வந்து எந்த கிரகம் வலுப்பெற்றிருக்கோ அதற்கேற்றற்போல் திசையில நீங்க வைத்துக் கொள்ளலாம். அப்ப கிழக்க பார்த்த வீட்டிற்கு வடக்கு உச்சஸ்தானமாகிய ஈசானத்துல வாசல் வைத்துக் கொள்ளலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. வணக்கம்.